வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் ஃபேர் டீலிமிட்டேஷன் மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங்கை சென்னையில் திமுக வந்து நடத்தினாங்க. இந்த கூட்டத்தில் பக்கத்து மாநில முதல்வர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. இந்த விவகாரம் இந்தியா முழுவதும் பேசுபொருளாக மாறும், ஒரு 3 நாள் 4 நாளைக்கு இதை பற்றிய டிபேட்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அப்படி நடக்கலை அப்படிங்கிறது திமுகவுக்கு பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலை என்ன பண்ணிட்டாருன்னா, கருப்பு கொடி காட்டக்கூடிய போராட்டத்தை நடத்தினார். இந்த டீலிமிட்டேஷன் மீட்டிங்கே ஒரு டிராமா, மத்திய அரசாங்கம் இந்த டீலிமிட்டேஷன் குறித்தெல்லாம் ஒரு வார்த்தை கூட இன்னும் பேசல, ஆனா அதுக்குள்ள இது மாதிரி ஒரு டிராமாவை நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா சட்டம் ஒழுங்கு தமிழகத்துல ரொம்ப மோசமா போய்க்கிருக்கு, டாஸ்மாக் ஊழல் வந்து நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் திசை திருப்புவதற்காக பொதுமக்களுடைய கவனத்தை இதுல இருந்தெல்லாம் திசை திருப்புவதற்காக தான் இந்த டிராமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தொடர்ந்து போராட்டங்களை வந்து நடத்திட்டு இருக்காரா. இதன் காரணமாக பொதுமக்கள் மத்தியில இந்த டீலிமிட்டேஷன் மீட்டிங் குறித்தெல்லாம் ஆர்வம் வந்து போயிருச்சு. அதனால மக்கள் இதை கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறதுனால திமுகவினர் பயங்கர அப்செட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்து வெளிவந்திருக்கு. முக்கியமா இந்த டீலிமிட்டேஷன் மீட்டிங்ல கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பேசின சில விஷயங்கள் திமுகவுக்கு இன்னும் சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அவர் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா udhayanithi stalin அவர்கள் தமிழகத்துடைய துணை முதலமைச்சரை udhayanithi stalin அப்படின்னு குறிப்பிடாம udhayanithi மாறன் அப்படின்னு சொல்லிட்டு தவறுதலாக குறிப்பிட்டுட்டாரு. உடனே பாஜகவினர் யாரு துணை முதலமைச்சர் அப்படிங்கிறது DK சிவகுமாருக்கு தெரியல, அந்த பாப்புலர்ல தான் udhayanithi இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கலாய்க்க தொடங்கிட்டாங்க. அடுத்து என்ன அப்படின்னா, இந்த DK Sivakumar அவர்கள் கர்நாடகால யார் அனுமதி கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் மேகதாதுல அணை கட்டியே தீருவோம் அப்படின்னு விடாப்புடியா இருக்காரு. அவருக்கு சிவப்பு கம்பளம் விரிச்சு stalin அவர்கள் வரவேற்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு அண்ணாமலை இதை கேள்வி மேல கேள்வியா கேட்டாரா. இதுவும் இப்ப திமுகவுக்கு ஆளும் திமுக தரப்புக்கு பெரிய பின்னடைவா வந்து பார்க்கப்படுது. அது போக நியூஸ் 18ல சமீபத்தில் ஒரு மாநாடு வந்து நடந்துச்சு, டயமண்ட் ஸ்டேட் சமிட் 2025 அப்படிங்கிறது நடந்துச்சு. அதுல DK Sivakumar ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. என்ன தெரியுமா, நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா, சென்டர்ல ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா, இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா கான்ஸ்டிடியூஷனை வந்து மாற்றுவோம், இஸ்லாமியர்களுக்கு ரிசர்வேஷன் வந்து நாங்கள் கொடுப்போம், ரிலீஜியன் அடிப்படையில் ரிசர்வேஷன் அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு DK Sivakumar பேசியிருந்தாரு. இது அவருக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா 2024 தேர்தலுக்கு முன்பாக இந்தி கூட்டணி எப்படி பரப்புரை பண்ணாங்க, பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்திருவாங்க, கான்ஸ்டிடியூஷனே மாத்திருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேம்பெயின் வந்து பண்ணாங்க. ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னும் bjp இது மாதிரி இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்லாம் அவங்க மாற்றக்கூடிய எண்ணமும் அவங்களுக்கு கிடையாது. ஆனால் உண்மையிலேயே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றணும் அப்படின்னு துடிக்கக்கூடியவங்க யாரு? இந்தி கூட்டணி தான். வாயிலே வந்துருச்சு பாருங்க, DK Sivakumar சொல்லிட்டாரு பாருங்க, ரிலீஜியன் அடிப்படையில் ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அம்பேத்கர் உறுதியாக இருந்தார். ஆனால் அதெல்லாம் மாத்திட்டு வெளியில அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு வேஷம் போடுவாங்க. ஆனால் உள்ள போய் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சொன்னதுக்கு எதிராக நடந்துக்கிறாங்க பாருங்க, ரிலீஜியன் அடிப்படையில் நாங்கள் ரிசர்வேஷன் கொடுப்போம் அப்படின்னு DK Sivakumar சமீபத்தில் பேசியிருக்காரு. இது இந்தி கூட்டணிக்கு பெரிய சிக்கலாக வந்து பார்க்கப்படுது. இது முதல் டாபிக். ஆக மொத்தம் சென்னையில் நடந்த இந்த ஃபேர் டீலிமிட்டேஷன் மீட்டிங் தோல்வியில் முடிஞ்சிருக்கு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இப்ப திமுக என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட கட்சிகளுடைய எம்பிக்கள் அடங்கிய குழு பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து நாங்கள் முறையிட போகிறோம், ஃபேர் டீலிமிட்டேஷன் வேணும் அப்படின்னு நாங்கள் கேட்க போகிறோம் அப்படின்னு முதல்வர் அறிவிச்சிருக்காரு. மக்கள் தொகை அடிப்படையில் டீலிமிட்டேஷன் தொகுதி மறுசீரமைப்பு பண்ணுறது காங்கிரஸுடைய பிளான், பாஜகவுடைய பிளான் அது கிடையாது அப்படிங்கிறத மோடி போன வருஷமே கிளியராக வந்து சொல்லிட்டாரு. இப்போ இது மாதிரி ஒரு டிராமாவை போட்டுட்டு அந்த எம்பிக்கெல்லாம் மோடியை போய் சந்திக்க போறாங்களாம்ப்பா அப்படின்னு பாஜக கிண்டல் பண்றாங்க. இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு டி.கே. சிவகுமார் வெளியே வந்து செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இந்த மேகதாது அணை விவகாரம் குறித்து என்ன தெரியுமா பேசியிருக்காரு? மேகதாதுல அணை கட்டுனா கர்நாடகாவை விட தமிழ்நாட்டுக்கு தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. பாத்தீங்களா, இவருக்கு தான் சிவப்பு கம்பளம் விரிச்சு திமுக கவர்மெண்ட் வரவேற்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாஜக கடுமையாக எதிர்த்து இப்போ போராட்டங்களை வந்து முன்னெடுக்க தொடங்கியிருக்காங்க. இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்தில் கூலிப்படையினருடைய கொலைகள் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் தலைவர் பேசியிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல திமுகவினர் அவசரப்பட்டு இந்த அண்ணாமலைக்கு வேற வேலையே இல்லை, தூங்கி எந்திரிச்சோனையே திமுகவுக்கு எதிராக பேசுறது தான், இந்த ஆட்சிக்கு எதிராக பேசுறது தான் அவருக்கு டியூட்டி வேலை அப்படின்னு திமுகவினர் கமெண்ட் பண்றாங்க. பாஜக கொஞ்சம் இருங்க பாஸ், சொன்னது அண்ணாமலை கிடையாது, சொன்னது திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் கார்த்திக் சிதம்பரம் இருக்கார்ல, காங்கிரஸ் உடைய முக்கியமான தலைவர், அவர் தான் சொல்லியிருக்காரு இந்த ஸ்டேட்மெண்ட்டை. தமிழகத்தில் கூலிப்படை கொலை அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்ல முக்கியமான தலைவர் தெரிவிச்சிருக்காரு. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அண்ணாமலை சொன்னா அண்ணாமலை வந்து அரசியலுக்காக பேசுறாருன்னு சொல்லுவீங்களே, இப்போ உங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒருத்தரே சொல்லியிருக்காரு, இப்போ இதுக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு இப்போ பாஜக கேள்வி கேட்கறாங்க திமுக பார்த்து. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் வேல்முருகனை அதிக பிரசங்கித்தனமாக நடந்துக்கிறாரு அப்படின்னு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொன்னாரு. இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் வேல்முருகன் இருக்காருல்ல, செய்தியாளர் சந்திப்புல ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இது பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நான் காங்கிரஸோட கூட்டணியில இல்லையே, நான் திமுகவோட தான் கூட்டணியில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு குண்டா தூக்கி போட்டிருக்காரு. திமுக காங்கிரஸ் எல்லாம் ஒரே கூட்டணி தான். தமிழகத்துல திமுக காங்கிரஸ் தமிழக வாழ்வுரிமை கட்சியெல்லாம் ஒரே கூட்டணியில தான் இருக்காங்க. ஆனா வேல்முருகன் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸோடலாம் எங்களுக்கு கூட்டணி கிடையாது, நான் திமுகவோட தான் எங்களுக்கு கூட்டணி. காங்கிரஸ் ஈழப்போர் நடந்துச்சுல, அப்ப லட்சக்கணக்கான நம்மளுடைய தமிழர்கள் இறப்புக்கு அவங்க வந்து பார்த்துட்டு அமைதியா இருந்தாங்க. மேலும் அந்த போர்ல இலங்கைக்கு வந்து வெப்பன்லாம் வந்து சப்ளை பண்ணாங்க. அதனால எப்போதுமே காங்கிரஸோட எங்களுக்கு கூட்டணி கிடையாது, திமுகவோட தான் நாங்கள் அலையன்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்னு தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் வேல்முருகன் பேசியிருக்காரு. என்ன பாஸ், எல்லாம் ஒரே கூட்டணியாக தான் இருக்கீங்க, அப்புறம் எப்படி இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக கேள்வி எழுப்புறாங்க. உண்மையிலேயே உங்களுக்கு இந்த ரோசம் இருந்துச்சு அப்படின்னா காங்கிரஸோடு கூட்டணி வச்சிருக்கக்கூடிய திமுகவோட கூட்டணி சேர மாட்டேன்னு நீங்க சொல்லியிருக்கணும். காங்கிரஸை கூட்டணியிலிருந்து அப்புறப்படுத்துங்க, அப்புறம் கூட்டணி வச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு கூட்டணி வச்சுட்டு திமுகவோட தான் வச்சேன் காங்கிரஸோட வைக்கல அப்படின்னு சொல்றது எந்த வகையான பேச்சு அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.